ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம maridhas அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்ததிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்களை கலாய்ப்பதையே முழு நேர வேலையாக நம்ம maridhas அவர்கள் தரமான சம்பவமாக பண்ணிகிட்ருக்காரு. கண்டிப்பாக அவர் கலாய்க்கிறது வேறு லெவல் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. முக்கியமாக சிரிப்பு தாங்க முடியல. அந்த அளவுக்கு நம்ம maridhas அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களையும் செந்தில் பாலாஜியுடைய அல்ல கைகளையும் மரண கலை கலாய்ச்சிட்ருக்காரு. முக்கியமாக நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ரிலீஸ் ஆனதுலேருந்து கலைஞர் சமாதியில் போயிட்டு கலைஞருக்கு மரியாதையை செலுத்தியதாக இருக்கட்டும், மற்றும் முதல்வர் அவர்களை சந்தித்து முதல்வருக்கு மரியாதை செலுத்தியதாக இருக்கட்டும், தொடர்ந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் செய்யும் ஒவ்வொரு நிகழ்வையும் மேற்கோள் காட்டி maridhas அவர்கள் மரணமாக கலாய்ச்சிட்டு வராரு. இந்த நிலையில் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் கரூரிற்கு வந்தவுடன் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கரூருடைய மண்ணின் மைந்தன் மைந்தி நம்ம அவங்க பேர் என்ன, ஜோதிமணி அக்கா எம்பி அவர்கள் வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பார்க்கும்போது அப்படியே தேம்பி தேம்பி அழுது அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பாசமலரோ இல்லை ஏதோ ஒரு சம்திங் சாங், இன்னும் என்னென்னமோ சின்ன கவுண்டர் பாட்டெல்லாம் போட்டிருக்காங்க. எது ஏகப்பட்ட பாட்டு போட்டு செம மீம்ஸ் ஆக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்த உடனே தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. என்னங்க இப்படி ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அதற்கு தான் maridhas அவர்கள் மரணமாக கலாய்ச்சார். அண்ணே தங்கச்சி ரெண்டு பேரோடைய மைண்ட் வாய்ஸ், ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்களா இவங்க ரெண்டு பேரோடைய மைண்ட் வாய்ஸு. இதில் முக்கியமாக தியாகி மைண்ட் வாய்ஸ். தியாகினா யார்? நம்ம செந்தில் பாலாஜி தான். ஏன்னா அவர் இப்போ தியாகம் பண்ணிட்டு தானே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அதுக்காக இந்த திமுக உடன்பிறப்புகள்லாம் நம்ம செந்தில் பாலாஜியை தியாகின்னு கூப்பிடுதுங்க. அதனால் maridhas அவர்கள் தியாகியோட மைண்ட் வாய்ஸு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு ஊருக்கே தெரியும், நீ வந்தில்ல வந்த வேலை முடிஞ்சு கிளம்பு அப்படின்னு சொல்லி மரணமாக கலாய்ச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தியாகி செந்தில் பாலாஜி அவர்களை ஸ்பெஷலாக வச்சு செஞ்சிட்ருக்காரு நம்ம maridhas அவர்கள். தொடர்ந்து செந்தில் பாலாஜி இருக்கட்டும், கரூரை அதாவது யாருமே இல்லாத கரூரை ஆட்டியா போட்டுடலான்னு பார்த்துட்டு இருந்த நம்ம ஜோதிமணி அக்கா நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்த உடனே மிகப்பெரிய ஷாக்கில் இருக்காங்க. எப்பா நீ வரமாட்டேன்னு நினச்ச திருப்பி வந்துட்டியாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஜோதிமணி அக்காவோட மைண்ட் வாய்ஸ் இருக்குது. ஏன்னா கரூரில் இரண்டு சிங்கங்கள், அதாவது நம்ம செந்தில் பாலாஜி அவர்களையும் தூக்கியாச்சு, எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்களையும் தூக்கியாச்சு. ஏன்னா இரண்டு பேருமே தேர்தலில் அங்கே வெற்றி பெற்றவங்க. அங்கே வேறு யாருமே இல்லை, நம்ம அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் அங்கே ஒரு மிகப்பெரிய தலைமை தலைவராக இருக்கார். இந்த நிலையில் யாருமே இல்லாத கரூரை ஆட்டியா போட்டலான்னு கனவு கண்டு கொண்டிருந்த நம்ம ஜோதிமணி அக்காவுக்கு தலையில் இடிய போடுற மாதிரி திரும்பியும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள், சாரி தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்தது நம்ம ஜோதிமணி அக்காவுக்கு மிகப்பெரிய ஷாக்காக தான் இருக்கும். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். maridhas அவர்களுடைய மரண கலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.